வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினான்கு சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. மகாராஷ்டிரா வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி தற்பொழுது அரபிக்கடலோர மாநிலங்களில் குறிப்பாக அதிகபட்ச காற்றை கர்நாடகாவின் வடக்கு பகுதி, கோவா, மகாராஷ்டிராவில் அதிகம் குவிக்கிறது. வங்கக்கடலில் ஒடிசா வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்றை கொஞ்சம் கொஞ்சமாக கேரளா, தெற்கு கர்நாடகா வழியாக ஈர்க்க தொடங்கி இருக்கிறது. இதன் காரணமாக கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை நேற்று பெய்த மழைப்பொழிவை காட்டிலும் இன்றைக்கு மழைப்பொழிவு கூடும். அதே போல பாலக்காட்டு கணவாயில நுழையக்கூடிய காற்று சாரல் மழையை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கும். மதியத்திலிருந்தே உடுமலைப்பேட்டை, முக்கோணம், பொள்ளாச்சி, சமத்தூர் மற்றும் அப்படியே பாலக்காட்டு கணவாயில நெகமம் வரைக்கும் சாரல் வந்திருக்கும். படிப்படியாக இந்த சாரலோட தீவிரம் கொஞ்சம் கூடும். கடும் குளிர் காற்று வீசும். அதாவது குளிர்காலம் போல் மாறி மாறி இருக்கும். உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், நீலகிரி, கொடைக்கானல், அதே போல வால்பாறையெல்லாம் கடும் குளிர் நிலவும். அதே போல தேனி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, குற்றாலம் இதெல்லாம் கடும் குளிர் நிலவும். காரணம் சாரல் மழை. இன்றைக்கு பதினான்காம் தேதி சனிக்கிழமை ஒரு நாள் மட்டும் வெப்பசலன மழை டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் எதிர்பார்த்திருந்தோம். தொடங்கிவிட்டது மழை. திருச்சி மாவட்டத்தில் தொடங்கிய மழை தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் பொழிந்து டெல்டா மாவட்டங்களில் மன்னார்குடியை நெருங்கி கொண்டிருக்கிறது. அதே போல தஞ்சாவூர், அம்மாப்பேட்டை, சாலியமங்கலம், பூண்டி போன்ற பகுதிகளில் பொழிந்து நீடாமங்கலம், கொரடாச்சேரி, ஆலங்குடி போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு நெருங்கி கொண்டிருக்கு. பிறகு அப்படியே கொஞ்சம் பரவி டெல்டாவின் கிழக்கு கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒரத்தநாடு மழை மதுக்கூர் போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும்.
அதே போல தருமபுரி மாவட்டத்திலும் மழை தொடங்கியிருக்கு. அது கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் சேலம் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே கொடுக்கும். பிறகு அது திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை இரவுக்குள் கொடுக்கும். நள்ளிரவோட இந்த வெப்பச்சலன மழை நிறைவடைகிறது. இன்றுடன் இந்த வெப்பச்சலன மழை நிறைவடைகிறது. நாம அடுத்தது எதிர்பார்ப்பது வந்து தென்மேற்கு பருவமழை. கேரளாவிலே நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று நீலகிரியில இன்றிலிருந்து மிக கனமழை, அதி கனமழை, அதீத மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. பவானி சாகருக்கு நீர் தரக்கூடிய நீலகிரி மாவட்ட அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் இன்றிலிருந்து மழைப்பொழிவு அதிகரிக்க இருக்கிறது. பதினாறாம் தேதியை மையகமா மையமாக வைத்து பதினைந்து மற்றும் பதினேழாம் தேதி ரெண்டு நாளும், பதினாறாம் தேதி உச்சபட்ச மழைப்பொழிவை திங்கட்கிழமை எதிர்பார்க்கலாம். திங்கட்கிழமை தான் அதீத மழைப்பொழிவு தெரிகிறது. அவலாஞ்சி, கூடலூர், பந்தலூர், நடுவட்டம், பைக்காரா மற்றும் அப்படியே வடக்கு சரிவாம் மாயாறு சரிவு, தெற்கு சரிவாம் மேட்டுப்பாளையம் சரிவு, இதெல்லாம் நல்ல மழை காத்திருக்கு. மேட்டுப்பாளையம் சரிவுனா பில்லூர் அணைக்கட்டுக்கு நீர் தரக்கூடிய பகுதிகள். அட்டப்பாடி, கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு மலை, மே அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை, மருதமலை, சிறுவாணி அடிவாரம், அப்பாஜி கவுண்டர்மதியிலிருந்து அப்படியே தாராபுரம் வரைக்கும் சாரல், பொள்ளாச்சி தெற்கு உடுமலைப்பேட்டை தாண்டி பழனி வரைக்கும் சாரல், அதையும் தாண்டி திண்டுக்கலுக்கும் சாரலை கொடுக்கும். அதே போல கொடைக்கானல் சாரல் அப்படியே நத்தம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி வரைக்கும் கூட சாரலை கொடுக்கலாம். தேனி சாரல் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியை தாண்டி மதுரை வரைக்கும் சாரலை கொடுக்கலாம். நீலகிரி அதே போல விருதுநகர் மாவட்டத்தோட சதுரகிரி மலைப்பகுதியிலிருந்து அப்படியே சிவகாசி வரைக்கும் சாரலை கொடுக்கலாம். தென்காசி குற்றாலம் பகுதியில் ரெட் அலர்ட், அதாவது குற்றாலத்தில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கும், ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கும் நீலகிரியில். இதெல்லாம் தொடக்கம்தான், முன்னெச்சரிக்கையாக. ஆனால் குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. தடுப்பு சுவரை தாண்டி மழை நீர் வரக்கூடிய பதினேழு பதினெட்டாம் தேதி வரை விழும். பதினேழாம் தேதி வரை தான் மழை. ஆனால் பதினேழாம் தேதி பெய்த மழை பதினெட்டாம் தேதி வரை வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் குற்றாலத்தில். அதே போல கன்னியாகுமரியோட சாரல் அப்படியே ஆரல்வாய்மொழி தாண்டி ராதாபுரம் மற்றும் திருச்செந்தூர் வரைக்கும் சாரல் விழ வாய்ப்பு இருக்கு. சரி, வங்கக்கடலோரம் மேகமூட்டமும் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் மட்டுமே வாய்ப்பு. பதினைந்து, பதினாறு, பதினேழு. அதிகபட்சமாக கோயம்புத்தூரிலிருந்து வரக்கூடியது திருப்பூர் தாண்டி, கரூர் தாண்டி, திண்டுக்கல் தாண்டி புதுக்கோட்டை மாவட்ட எல்லை வரைக்கும், திருச்சி மாவட்டம் வரைக்கும் தான் சாரல். அதற்கு பிறகு அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல், அங்கும் இங்கும் நனைக்கலாம், அவ்வளவுதான். பெருமழை வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் டெல்டாவில் மழை இருக்கும். நாளையிலிருந்து பதினைந்து, பதினாறு, பதினேழு திருச்சிக்கு மேற்கே, சேலத்திற்கு மேற்கே, வேணா பெரம்பலூர் அருகிலுக்கு வரலாம், தூறல் வரலாம். கடலோரம் வரைக்கும் வரும், அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல். கேரளாவிலிருந்து தப்பி வரக்கூடிய மழை பொழிந்து மேற்கு தொடர்ச்சி மலையில பட்டு மழையாக மாறாத மேகங்கள் வந்து இங்கே ஆங்காங்கே மழையாக வெப்பத்தை இருகாற்று இணைவால் ஆங்காங்கே தூறலை கொடுக்கும். பெருமழை வாய்ப்பில்லை. மேற்கிலிருந்து கிழக்கே வர வேகம் குறையும். மேற்கே போக போக வேகம் கூடி மலையின் மேற்கு பகுதியில் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். முதலிடத்தை பிடிக்கப் போவது நீலகிரி, அடுத்த இடத்தை பிடிக்கப் போவது வால்பாறை, அடுத்த இடத்தை பிடிக்கப் போவது கன்னியாகுமரி, அடுத்தது தேனி, குற்றாலம் போன்ற பகுதிகள். ஆக வரக்கூடிய நாட்களிலே பதினைந்து, பதினாறு, பதினேழு மழை மேற்கு தொடர்ச்சி மலையை குறிவைக்கும். வங்க கடலோரம் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல். சென்னை, திருவள்ளூர், கண் காஞ்சிபுரம் உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்களில் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் மட்டும் விழும் பதினைந்து, பதினாறு, பதினேழுல. ஆனால் கிருஷ்ணகிரி தாண்டி திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வரைக்கும் தூறல் சாரல் வரும். கல்வராயன் மலையில் பட்டு கல்வராயன் மலைக்கு மேற்கு பகுதியில் மழை வரும். காரணம், மைசூரிலிருந்து வரக்கூடிய அந்த காற்று, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் கல்வராயன் மலையில் பட்டு அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பொம்மிடி போன்ற பகுதிகளுக்கு சாரலை கொடுக்கும், மழையை கொடுக்கும். ஏற்காட்டின் மேற்கு பகுதியில் மழை பொழிவை கொடுக்கும். கர்நாடக எல்லையோர மலைப்பகுதிகளில் ஒகேனக்கல் மற்றும் ஒசூர், அஞ்செட்டி மற்றும் தேன்கனி கோட்டை போன்ற பகுதிகளுக்கு மழை பொழிவை கொடுக்கும், பெண்ணாகரம் போன்ற பகுதிகளுக்கு. அதே போல நீலகிரியிலிருந்து வரக்கூடிய சாரல் பெண் கோயமுத்தூர், சாரி மன்னிக்கவும், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி கோபிச்செட்டிப்பாளையம், பண்ணாரி, சத்தியமங்கலம் மற்றும் அந்தியூர், எண்ணமங்கலம் போன்ற பகுதிகளுக்கும், அதை தாண்டி பர்கூர், மேட்டூர், கொளத்தூர் போன்ற பகுதிகளுக்கும் சாரலை கொடுக்கும். அதே போல ஈரோடு மாவட்டம் தெற்கு பகுதி கொடிமுடிக்கும் சாரல் தெரிகிறது. கொடுமுடி தாண்டி நாமக்கல் மாவட்டத்தோட பரமத்தி வேலூர் மற்றும் கரூர் பரமத்தி, கரூர் மாவட்டம் தலைநகர் காவிரி கரையோரம் வரைக்கும் சாரல் இருக்கிறது, தெரிகிறது. சுருக்கமாக சொல்ல போனால் தமிழ்நாட்டின் மேற்கே சாரல், மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை, கணவாய் பகுதிகளில் மழை, அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு அதீத மழை. நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு பகுதி கன மிக கனமழை, வால்பாறை, கொடைக்கானல், குற்றாலம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன மிக கனமழை பொழிவு. இன்றைக்கு சனிக்கிழமை ஒரு நாள் மட்டுமே வங்க கடலோர மழை வரும், டெல்டாவிற்கு வரும், வடகடலோரம் வரும். நாளையிலிருந்து மேற்கே அதிகமாக இருக்கும், கிழக்கே வந்ததும் அதோட தீவிரம் குறைந்து மேகமூட்டம் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் தான். பதினேழாம் தேதிக்கு பிறகு ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியானது அப்படியே உள்ளே நுழைந்து பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் சத்தீஸ்கர் வழியாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் வழியாக டெல்லி மற்றும் ராஜஸ்தான், பஞ்சாப் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர பகுதியை நோக்கி நகரும் என்பதனால பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு பருவமழையை எடுத்துச் செல்லும். அதே போல மகாராஷ்டிராவில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் குஜராத்திற்கு பருவமழை எடுத்துச் செல்ல போகிறது. அதனைத் தொடர்ந்து ராஜஸ்தானுக்கு எடுத்துச் செல்ல போகிறது. இது வட இந்தியாவிற்கே மழைப்பொழிவை கொடுக்கும். பதினேழாம் தேதிக்கு பிறகு தென்னிந்தியாவில் மழைப்பொழிவு தீவிரம் குறையும். இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் தீவிரம் குறைந்திருக்கும். இந்த பதினேழுலிருந்து பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழையின் தீவிரம் குறைந்திருக்கும். இருபத்தி மூன்றிலிருந்து மீண்டும் மாலை இரவு மழைப்பொழிவு தொடங்கும். மாத இறுதியில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். இதுதான் வானிலை அறிக்கையோட சுருக்கம். தொடர்ந்து வானிலை அப்டேட் அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். இதுவே இறுதி அறிக்கை என்று எழுதி வைத்தது போல் சென்று விடாதீர். வரக்கூடிய நாட்களிலே பருவமழையோட தீவிரம் எப்படி இருக்கும், மீண்டும் வெப்பச்சலன மழை எப்பொழுது, தென்மேற்கு பருவமழை பதினைந்து, பதினாறு, பதினேழுல தீவிரம் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். அது அன்றைக்கு அன்றைக்கு எங்கே அதீத மழைப்பொழிவு எல்லாம் கொடுக்க போகிறது, கணவாய் பகுதிகளில் எப்படி மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, இவையெல்லாம் அன்றைக்கு அன்றைக்கு உங்களுக்கு துல்லியமாக வழங்கப்படும். அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.